நல்லவரை போல சில கள்ளரும் இருப்பாங்க, நம்பி வரும் பாதையிலே கொள்ளையும் அடிப்பாங்க. நாட்டை கூட காசுக்காக விப்பாங்க, நாட்டை கூட காசுக்காக விப்பாங்க. இந்த நாளையிலே தனிமை வேளையிலே, நாளையிலே தனிமை வேளையிலே, பொன்னான மாலையெல்லாம் பொட்டுக்குள்ளே வையம்மா, புருஷனையும் பத்திரமா பாத்துக்கம்மா. பொன்னான மாலையெல்லாம் பொட்டுக்குள்ளே வையம்மா, புருஷனையும் பத்திரமா பாத்துக்கம்மா. மாட்டு வண்டி பூட்டிக்கிட்டு மாப்பிள்ளைய கூட்டிக்கிட்டு காட்டு வழி போறவளே கன்னியம்மா, உன் காசு மாலை பத்திரமா பாத்துக்கம்மா.
சேட்டைகளை பண்ணிக்கிட்டு நோட்டங்களை பார்த்துக்கிட்டு.